சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் எல்லாருமே விசேஷங்கள் செய்வீங்க. அது திருமண வீடா இருக்கலாம், பூப்புனித நீராட்டு விழாவா இருக்கலாம், அல்லது வந்து வேற புதுமனை புகு விழாவா இருக்கலாம். எல்லாமே ஏதாவது ஒரு விசேஷம் இங்க ஐரோப்பிய நாடுகள் அல்லது புலம்பெயர் தேசங்கள்ல செய்வீங்க. இங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டு விழா விஷயங்களை செஞ்சாலும் இந்த புகைப்பட கலைஞர்களால இந்த புகைப்படங்கள் அல்லது வீடியோக்கள் தருவதில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை பரவலாக பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக ஒரு சகோதரன் ஒருவர் எனக்கு வந்து மெயில் போட்டிருந்தாரு. சகோதரா, இது சம்பந்தமாகவும் ஒரு விழிப்புணர்வு காணொளி பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் யாராவது ஒரு நிகழ்வை செய்து அந்த நிகழ்வில் உங்களுடைய வீடியோ வீடியோக்களோ, அதாவது வீடியோ காப்பியோ அல்லது வீடியோ சிடியோ அல்லது வந்து இப்போ யூஎஸ்பி கிளையில தராங்க அதுவோ அல்லது வந்து அல்பமோ இதுவரை காலமும் தரவில்லை அப்படின்னு சொன்னா நீங்க அதை எப்படி பெற்றுக்கொண்டீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றத வந்து இங்க வந்து கருத்தா நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, ஒரு நிகழ்வுல மிக முக்கியமான விஷயங்கள் இந்த போட்டோ மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். என்ன சொன்னா, கோடிக்கணக்கான பணத்தை செலவழிச்சு ஒரு திருமண வீடா இருக்கலாம், அல்லது ஒரு பூப்புனித நீராட்டு விழாவா இருக்கலாம், அல்லது ஒரு 50வது பிறந்த தினமா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு சூப்பரிசான 18 வயது பிள்ளையனுடைய பர்த்டேயா இருக்கலாம், எந்த நிகழ்வாகவும் இருக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பணத்தினை ஐரோப்பா தேசத்துல வந்து கொட்டி எங்களுடைய உறவுகள் அதை செய்யறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு பணத்தை கொட்டி செய்கின்ற பொழுது இதுல நிறைய வழிகள்ல ஏமாற்றப்படுகிறது அப்படின்றது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ நான் இது சம்பந்தமா போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இது ரெண்டாவது வீடியோ, அதாவது இந்த புகைப்பட கலைஞர்கள் சம்பந்தமா ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது ஏமாத்துபவர்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒன்றில் இந்த மண்டபத்தில மண்டப ஒழுங்கமைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஓரளவுக்கு அது சரியா இருக்கும். ஸோ நாங்க சொல்கின்ற அமைப்புகள்ல தான் இருக்கும். ஆனால் இந்த மேசைக்கு போடுகின்ற துணிகள் அல்லது மேசையை கதிரைக்கு போடுகின்ற கதிரை துணிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்த துணிகள் போட்டிருப்பார்கள். மேசையை போடுகின்ற துணிகள் ஏற்கனவே பாவிச்ச துணிகளை போட்டிருப்பார்கள். அது பெரிய வேலை கிடையாது, ஒரு மிஷின்ல போட்டு கழுவிட்டு அதை வந்து புதிதாக திருப்பி போடுது. ஆனால் அதை திருப்பி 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 அதையே வந்து போடுறார்கள். அது எதுக்காக அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. இந்த கதிரைக்கு போற துணிகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கஃபே ஊத்துன்னு இருக்கும், தேத்தனி ஊத்துருக்கும், அல்லது கறி குழம்பு ஊத்துன்னு இருக்கும், அல்லது வந்து ஏதாவது ஒரு சோஸ் ஊத்துன்னு இருக்கும். அப்படியே கொண்டு வந்து இன்னொரு தரம் திருப்பி போட்டிருப்பார்கள். இந்த விஷயம் வந்து இதுவரை ஏன் அப்படின்னு சொல்லி செய்கிறார்கள் அப்படின்னு தெரியல. கலவுறது பெரிய வேலை கிடையாது. அல்லது வந்து அதுக்காக இங்க நிறுவனங்கள் இருக்கிற துவைக்கின்ற நிறுவனங்கள் அவங்களோட பேசி ஒரு கான்ட்ராக்டை போட்டு அவங்களோட கொடுத்து அவங்க கழுவி தருவாங்க. சரி, அதே என்னன்னு தெரியல. அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால வருகின்றவர்கள், விழாவுக்கு வருகின்றவர்கள் அசிங்கப்படுகின்ற நிலைமை, கதிரைகளை விட்டு வேறொரு கதிரைக்கு மாறுகின்ற நிலைமை, இந்த விஷயங்கள் வந்து காணக்கூடிய சில நேரங்கள் அந்த துணிகள் வந்து பாத்தீங்கன்னா புளிச்சு மணக்கின்ற துணிகளை கூட மேசைக்கு போட்டிருப்பாங்க. போய் இருக்கின்ற பொழுது அந்த துணியினுடைய மனம் மூக்குக்குள்ள வரும். இப்படியான விஷயங்கள் இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த மண்டபத்துல வந்து உணவுல வந்து ஏமாத்தி விட்டுருவார்கள். அது உணவுல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா நீங்க எவ்வளவுதான் நீங்க 100 பேர் 500 பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்க சொன்னா அங்க 300 பேர் தான் சாப்பாடு கொண்டு வருவாங்க. அந்த 300 பேருக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டு அந்த 300 பேர்ட்ட சாப்பாட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அளவை குறைச்சி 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 போடுவாங்க. குறைச்சி போட்டு ரெண்டாம் தரம் கேட்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டாம் தரம் வந்து யாராவது கேட்கிறவர்களுக்கு மட்டும் உணவு கொடுக்கின்ற பொழுது அது வந்து பேலன்ஸ் பண்ணும். இது வந்து பாத்தீங்கன்னா உணவுல வந்து இப்படித்தான் இந்த உணவு விலை வந்து கேட்கிற ஒரு 500 பேருக்கு ஒரு ஆர்டர் எடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா 300 பேருக்கு தான் சாப்பாடு கொண்டு வருவார்கள். இதுதான் உண்மை. நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சோட்டிஸ் வந்து கடைசியில ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் போனீங்கன்னு சொன்னா சோட்டிஸே இருக்காது. அதை அப்படித்தான் கொண்டு வருவார்கள். அதான் உண்மை. ஒரே நேரத்துல போனோம்னு சொன்னா அங்க ஒரு சிலருக்கு ஒரு சில சோட்டிஸ் கொடுப்பாரு, ஒரு சிலருக்கு ஒரு சில சோட்டிஸ் கொடுக்க மாட்டார்கள். இப்படிதான் நடக்கிறது. இது இப்படி ஒரு விஷயம். அதே மாதிரி மேக்கப்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அவங்க சொல்றது ஒரு விஷயமா இருக்கும், செய்யறது இன்னொரு விஷயமா இருக்கும். சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த புகைப்பட கலைஞர்கள், வீடியோ எடுப்பவர்கள், போட்டோ எடுப்பவர்கள், அவர்களால் தான் இந்த நிகழ்வுகளை வந்து பிந்தும் அந்த புகைப்படம், அந்த வீடியோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு காசை கொட்டி செய்கின்ற ஒவ்வொருவருக்கும் கிடைக்கின்ற நினைவு பரிசு அல்ல நினைவு புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு எனக்கு ஒரு திருமணம் நான் செஞ்சேன் இப்படி என்று சொல்லி என்னுடைய பிள்ளைக்கு அடுத்த சந்ததிக்கு நான் காட்டணும்னு சொன்னா இந்த நினைவை சுவடியை வச்சுதான் நான் காட்ட முடியும். அப்படிதான் இருக்கிறது. இந்த வீடியோ போட்டோ எடுக்கிறதுல வந்து ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில 750 யூரோ, 800 யூரோ, சரி 1000 யூரோ மினிமமாக எடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். 5000 யூரோவை தாண்டி வாங்குபவர்களும் இருக்கிறார்கள். கேட்டால் நாங்கள் நீண்ட காலமாக பணியாற்றுகிறோம் அப்படின்னு சொன்னா இவர்களும் வீடியோ தான் எடுக்கிறார்கள், அவர்களும் வீடியோ தான் எடுக்கிறார்கள். பொருட்களுக்குள்ள தரங்கள் வேற இருக்கலாம், குவாலிட்டி வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் இவ்வளவு வியாபாரம் வித்தியாசம் அல்லது இவ்வளவு விலை வித்தியாசம் இருக்கிறதுக்கான காரணம் உண்மையில இன்று வரைக்கும் எனக்கு தெரியல. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நிகழ்வு, ஒரு சாமத்திய வீடா இருக்கலாம், ஒரு திருமண வீடா இருக்கலாம், குறிப்பிட்ட டைம்ல வந்து அந்த பிள்ளைக்கான சாமத்திய வீடுன்னு சொன்னா ஆராத்தி வந்து 10 மணிக்கு எடுக்கிறேன்னு சொன்னா 12 மணி ஆகிலும் இந்த வீடியோ போட்டோக்காரர்கள் இழுத்துருவாங்க. காலையில மேக்கப்காரர்கள் இழுப்பாங்க, அதுக்கப்புறம் வீடியோக்காரர்கள் இழுப்பாங்க. இழுக்கின்ற பொழுது அந்த நிகழ்வு வந்து பிந்திடும். அதே மாதிரி திருமண வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் வந்து வலிக்கிற டக்குன வந்துருவாரு, பெண்ணுக்கான அலங்காரங்கள் முடிஞ்சு அவரை வந்து கொண்டு வருவதற்கான நேரங்கள் பிந்துகின்ற பொழுது இங்கே மணவரைக்கு பெண் வருகின்ற பொழுது குறிப்பிட்ட டைமுக்கு வந்து திருமணம் முடியாம பிந்தி திருமணம் முடியும். இது இந்த பார்த்தீங்கன்னா ராகு காலங்கள் எல்லாம் பார்த்து குறிப்பிட்ட ஆணுடைய பெண்ணினுடைய குறிப்பு ரெண்டையும் வச்சுக்கொண்டு ராகு கால நேரம் பார்த்து தான் அந்த தாலி கட்டுவதற்கான நேரம் நிர்ணயிக்கப்படும். இதனால அந்த நிறைய விவாகரத்துக்கு நடக்கிறதோ தெரியல. உண்மையில அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வந்து சரியான வகையில தாலி கட்டாததன் விளைவாக. ஆக இந்த இப்படி ஒரு நினைவு பொக்கிஷமாக அதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதிய ரெண்டாக இருக்கிறது, அவுட்டோர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னுக்கு போயிட்டு எல்லா இடமுமே சுத்தி சுத்தி காட்டி போய் பிரான்ஸ்ன்னு சொன்னா இந்த ஈஃபில் டவர், லா டிஃபான்ஸ், அப்புறமா இந்த கடல்கள், இந்த புத்தர் சிலை இருக்கிற கோயில்கள், இப்படி நிறைய இடங்களுக்கு போய் போய் வருகிறார்கள். அது மட்டும் இல்லாம இங்கே இந்த போர்தோ கடற்கரை, இங்கே கலை கடற்கரை, இப்படி கடற்கரை பக்கங்கள்ல போறது, சில இடங்கள் மலை பகுதிகளில் போய் வீடியோ எடுக்கிறது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து அந்த வீடியோக்காரருக்காக செலவழிச்சு அந்த வீடியோக்களை எடுக்கிறார்கள்.
இதுல வருபவர்கள் எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீடியோ போட்டோ எடுப்பவர்கள் எல்லாரும், அதாவது 5000 ரூபாய் வீடியோ எடுப்பவருக்கும் 1000 ரூபாய் வீடியோ எடுக்கிற இடையில வந்து எல்லாரும் மாறி மாறி வேலை செய்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சம்பளத்துக்கு வேலை செய்கிற சகோதரர்கள். அவர்கள் யார் கூப்பிடுகிறார்களோ அவர்களோட போய் வேலை செய்வார்கள், எடுத்து கொடுத்துட்டு வருவார்கள். இதுதான் நடைமுறையாக இருக்கிறது. ஆனா இந்த குறிப்பிட்ட இந்த நிகழ்வுகளுக்கு அப்புறமாக நிகழ்வு முடிஞ்சிடும், வருபவர்களை போட்டோ எடுப்பார்கள், வீடியோ எடுப்பார்கள், எல்லாமே நடக்கும். அங்க நட இங்க நட, முன்னுக்கு நட பின்னுக்கு நட, எல்லா தங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை ஆக்ஷனையும் காட்டி வீடியோ எடுப்பார்கள். எடுத்து முடிஞ்சு நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சிடும். இங்க பிரச்சனை எப்ப ஆரம்பமாகுதுன்னு சொன்னா, நிகழ்வு முடிஞ்ச உடனேயே வந்து அநேகமாக 100க்கு 90 வீதமானவர்கள் பணத்தை பெற்றுவார்கள், அல்லது முற்பணமாக முன்னுக்கே வாங்கிடுவோம், இல்லை எங்களை முற்பணமாக தாங்க அப்படின்னு வாங்கிடுவாங்க. சிலர் நிகழ்வுல போட்டோ எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்றைய வந்து தாங்குவா முக்காசி காசையோ அல்லது வந்து 90 விதமான காசு தாங்கன்னு முதல்ல பேசியிருப்பார்கள். காசு கொடுக்கணும், மினிமம் அரைவாசி காசாவது கொடுக்க வேணும். கொடுத்து விட்டோம்னா அவர்கள் காசை வாங்கிட்டு போயிடுவார்கள். பேருந்து இடையில அடிச்சு அடிச்சு காசு தாங்க காசு தாங்கன்னு முழு காசையும் வேண்டிடுவாங்க. நாங்கள் இதை இந்தியாவுக்கு அனுப்பி தான் செய்யணும், அங்கே ஆல்பம் வருவதற்கு காசு கொடுத்தா தான் தருவாங்க, வீடியோ எடிட் பண்றவனுக்கு காசு கொடுக்கணும், காசு தாங்கன்னு சொல்லி காசுகளை வந்து அநேகமாக 100க்கு 99 வீதமான போட்டோ வீடியோ எடுக்கிற சகோதரர்கள் அதை வாங்கிடுவார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிரச்சனை எங்கே ஆரம்பமாகறன்னு சொன்னா, 3 மாசமாகியும் ஆல்பம் வராது, 3 மாசமாகியும் வீடியோ சிடி வராது, 6 மாசமாகும் கோல் பண்ண பண்ண 3 மாசத்துக்குள்ள கோல் எடுப்பாங்க. 6 மாசமாகின்ற பொழுது ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு தான் கோல் ஆன்சர் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கு தாரணே, நாளைக்கு தாரணக்கா, நாலண்டை தாரணே, நாலண்டை தாரண தம்பி அப்படின்னு சொல்லி டைம் இழுப்பாங்க. இல்லை எங்களுக்கு அங்கே இருந்து அனுப்பலை, இன்னும் நாங்கள் இங்கே எல்லாம் லொட்டா சேர்த்தா அனுப்புறது, அப்ப லொட்டா சேர்த்தா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்படியே போகின்ற பொழுது 6 மாசம் 9 மாசமாகும், 9 மாசம் 1 வருஷமாகும், 1 வருஷத்துக்கு பிறகு ஃபோன் அடிச்சா ஃபோன் தூக்க மாட்டாங்க. இதுல இடையில பிடிச்சி தந்தவர்கள் அவருக்கு கால் பண்ணி கேட்டால் அவர் தெரியாண்டுவாங்க. சில நேரங்கள்ல இந்த விசேஷங்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணி செய்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அறிமுகப்படுத்தியவர்களா இருப்பார்கள், அவர்களுக்கு கேட்டால் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் தொலைபேசி இலக்கத்தை வந்து மாற்றி விடுவார்கள். என்ன காரணம், தொடர்ந்து தொலைபேசி அழைச்சு கொண்டிருக்கின்றதால தொலைபேசி இலக்கத்தை வந்து மாற்றி விடுவார்கள். அது வந்து இந்த அநேகமான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிபரல் லைக் நம்பர் யூஸ் பண்ணுவார்கள். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரை அந்த நம்பர் வந்து அடிக்கடி மாற்ற தூக்கி எறிஞ்சு விட்டு புது நம்பர் மாற்றலாம். ஆனா அவர்களுடைய பர்சனல் நம்பர் ஒன்று இருக்கும், அதை எடுக்க இயலாது. ஏன்னா அவருடைய மனைவி அவருடைய குடும்பத்தவர்களுக்குள்ள மட்டுமே இருக்கு, அது வெளியில வராது. வியாபாரத்துக்காக இந்த ஒரு நம்பர் தந்திருப்பாங்க, அந்த நம்பர் அடிச்சா தூக்க மாட்டார்கள், எடுக்க மாட்டார்கள், அந்த நம்பர் வேலை செய்யாம போயிடும். இப்ப என்னோட கேள்வி எல்லாம், இவ்வளவு கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி ஒரு திருமணத்தை செஞ்சவர்கள், இவ்வளவு கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி ஒரு பூப்புனித நீராட்டு விழாவை செஞ்சவர்கள், அல்லது ஒரு 50வது தின நினைவு தினத்தை செஞ்ச 50வது தின நினைவு தினம் அல்ல பிறந்த தினம் ஏதோ ஒரு தினம் செஞ்சவர்கள் இப்ப இதனை வந்து எங்கே வந்து பிடிச்சு வாங்குவது, யாரிடம் வந்து இந்த வீடியோ காப்பியை சிடியை வந்து வாங்குவது அல்லது இந்த போட்டோ ஆல்பத்தை யாரிடம் வாங்குவது அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ரெண்டாவது பிரச்சனை, இந்த நிகழ்வுகள்ல இப்ப ஒரு 500 பேர் கொண்ட நிகழ்வாக இருக்கின்ற பட்சத்தில் வீடியோ போட்டோ எடுப்பதற்கான காரணம் வந்து யார் யார் வந்தார்கள் அப்படின்றத வந்து நாங்க பார்க்கறது. எல்லாரையுமே வந்து கவனிக்கலாமா அப்படின்னு சொன்னா கவனிக்க முடியாது. என்ன சொன்னா ஒரு நிகழ்வை செய்பவர் நிகழ்வுல வருபவர்களை பார்க்கிறதா, அங்க இருக்கிற மண்டபத்தில் இருக்கிற பிரச்சனையை பார்க்கிறதா, ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா ஐயர் இருக்கிற பிரச்சனையை பார்க்கிறதா, அல்லது வந்து இதர பிரச்சனைகளா இருக்கும், சாப்பாட்டுல பிரச்சனையா இருக்கும், அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை, எல்லா பக்கம் சுழலுவதா, இப்படி நிறைய பிரச்சனை இருக்கும். திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோ ஆல்பம் வந்தா தான் தெரியும் யார் யார் வந்தார்கள், யார் யார் போனார்கள். அதுல இன்னும் அடுத்த விஷயம் என்ன சொன்னா இந்த மொய் வைக்கிறது, மொய் எழுதுறது, யார் யார் காசு கொடுத்துருக்காங்க, யார் யார் நகை போட்டுருக்காங்க, இவற்றுகளுக்கு எல்லாம் ஆதாரமாகத்தான் குறிப்பிட்ட இந்த வீடியோ போட்டோ எடுக்கிறது வந்து வழமை. இப்ப இலங்கையில அதை விடுங்க, இலங்கையில இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இலங்கையை பொறுத்தவரையில விசேஷத்துக்கு வருபவர்கள் கடமைக்கு வருவார்கள். கல்யாண வீடாக இருந்தா தாலி கட்டினா சாப்பாடு போட்டுனா அங்க போட்டோ எடுக்க மாட்டாங்க, ஒன்றும் எடுக்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க. சாமர்த்தியம் சொன்னா பிள்ளைக்கு ஆராத்தி நடக்கும். ஆராத்தி நடக்கின்ற பொழுது ஆராத்தி முடிஞ்சோன்னா சாப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாக சொந்தக்காரன் நிக்க மாட்டான், உறவை நிக்க மாட்டான், உடனே ஓடிடுவாங்க. அது அங்க வேறொரு கலாச்சாரம் நடக்கிறது. ஆனால் வெளிநாட்டை பொறுத்தவரையில காலையிலிருந்து இரவு வரைக்கும் நிற்பவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா யார் யார் நின்றார்கள் போனார்கள் அப்படின்றதுக்கான ஆதாரம் இந்த வீடியோ போட்டோவா தான் இருக்கிறது. ஆனால் நிறைய பேர் தங்களுடைய லாபத்துக்காக இதை வந்து கொடுக்கிறார்கள் இல்லையா, அல்லது ஏமாத்துகிறார்களா, உண்மையில வந்து இது எதுக்காக நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அண்மையில் ஒரு சகோதரன் என்ன ஒரு பேசிய சகோதரன் சொல்லி இந்த 2.5 வருஷமாச்சு, இன்று வரைக்கும் தன்னுடைய மகளினுடைய புனித நீராட்டு விழா ஆல்பம் வரல. இல்ல ஃபுட்கேஜ் அழிஞ்சிட்டேன்னு சொன்னா ஃபுட்கேஜ் அழிஞ்சிட்டேன்னு சொல்லி மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு விட பிரச்சனையை முடிக்கலாம். இல்ல இந்த இண்டை தர நாளை தரேன்னு முழு காசையும் வாங்கிட்டு இதுவரைக்கும் அந்த சகோதரனுடைய ஆல்பம் கொடுக்கல அப்படின்டா அந்த சகோதரன் யார் வந்தான்னு தெரியா, யார் போனான்னு தெரியா, அந்த பிள்ளைகளுக்கு யார் இந்த சங்கிலி போட்டான்னு தெரியா, யார் என்ன செஞ்சாங்க ஒரு விஷயம் தெரியாது. யாருடைய மனசையும் இதை புண்படுத்துவதற்காக நான் இதுல சொல்லல. அதுக்காக இதுல வந்து 100க்கு 100% எல்லாரையும் நான் குற்றமும் சாடல. ஆனா 190 வீதமானவர்கள் இப்படித்தான் செய்கிறார்கள், ஒரு 10 வீதமானவர்கள் நேர்மையாக நடக்கிறார்கள் அப்படின்றதான் உண்மை. இதுல சில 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 சகோதரர்கள் சொன்னார்கள், நாங்கள் பணம் தரவில்லை அப்படின்னு சொல்லி போட்டோக்காரர் சொல்லிதான் அல்பம் தரவில்லைன்னு சொல்லி அவர் அறிமுகப்படுத்தினவர் சொல்றார் அப்படின்னு சொல்லி நாங்கள் உடனேயே பட்டம் எடுத்த உடனேயே பணம் கொடுத்து விட்டோம், ஆனால் அவர்கள் வந்து இப்படி தங்களை வந்து அவமானப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் அல்பத்தை வந்து தராததுக்கு காரணமாக தங்க மீது அவமானப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விசேஷம் செய்கிறவர்கள் சொல்றார்கள். ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். ஒரு விசேஷத்தை செய்கிறவன் நிச்சயமாக கடன்பட்டோ கஷ்டப்பட்டோ சீட்டெடுத்தோ பேங்க்ல கடன் என்னவோ செஞ்சு சொந்த கடன் மாறியோ இந்த விழாவை செய்யறான்னு சொன்னா அவனுடைய பட்ஜெட் வந்து கட்டாயம் தெரியும். போட்டோக்கு விழா முடியும், மேக்கப்புக்கு விழா முடியும், நாங்க சாப்பாட்டுக்கு விழா முடியும், கோலுக்கு விழா முடியும்னு சொல்லி கணக்கு பார்த்து தான் அவன் வந்து செஞ்சிருப்பாங்க. அநேகமானோர் 100க்கு 90 வீதமானோர் உடனடியாக பணத்தை கொடுத்துருப்பாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
இப்படி நான் தொடர்ச்சியா நான் சொல்லிட்டே போகலாம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் யார் யாராவது விசேஷத்துக்கு போட்டோ எடுத்துட்டு உங்களுக்கு அல்லது வீடியோ எடுத்துட்டு அவருக்கு தரலையா, என்ன காரணத்துக்காக தரல அப்படின்ற விஷயத்த வந்து என்னோட கொமெண்ட்ல நீங்க தெரிவிக்கலாம். யாரையும் புண்படுத்துற மாதிரி கருத்துக்கள் வேண்டாம், தயவு செஞ்சு. வேற விழிப்புணர்வுக்காக இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. முடிஞ்சதை இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இல்லாட்டி இதை பற்றி யாரோடையாவது ரெண்டு பேரோட பேசுனீங்கன்னு சொன்னா இந்த விஷயம் வந்து 4 பேருக்கு போய் சேரும். இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான். ஒன்றில் அல்பம் பிரேக்கில் வந்து காசை கொடுங்க, கொடுத்தீங்கன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. நீங்க முழு காசையும் நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அல்பம் வராது, சிடி வராது. இதுதான் உண்மை. தயவு செஞ்சு புரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம்.